Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு வந்து டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு சனி மகா பிரதோஷம். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம பார்க்கக்கூடிய கடைசி சனிக்கிழமை. அண்ட் இந்த சனிக்கிழமை ஒரு பிரதோஷம் வருதுன்னா எவ்வளோ சந்தோஷம் இல்லையா? ஸோ இந்த நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ சந்திராஷ்டமம் இது ரொம்ப பயப்படணும் இல்லை, நம்ம வந்து அன்றைக்கி ஒன்றுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சனி பிரதோஷம் நீங்கள் கோயிலுக்கு போகணுன்னா தாராளமாக போகலாம். இன்றைக்கி நந்திக்கு வந்து நீங்கள் அருகம்புல் மாலை வாங்கி போடுங்க, ரொம்ப விசேஷம் சந்திராஷ்டமத்துக்கு. அண்ட் ஒரு வீக்கெண்ட் ஏதாவது நிறைய பேர் வெளியூரெல்லாம் பிளான் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஃபேமிலியோட நல்ல ஒரு ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு டே. இன்றைக்கி ஏதாவது வாங்கலாமா? ஒரு ஸ்திர வாரம் நமக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது, தங்கம் வெள்ளியெல்லாம் வாங்கலாமான்னு நிறைய பேருக்கு ஒரு குறை இருக்கும், இல்லை அது யோசனை இருக்கும். பிரதோஷ சனி பிரதோஷத்தில் நீங்கள் வெள்ளி வாங்குறது விசேஷம், தாராளமாக வாங்கலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் எதுலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸில் இந்த ராசியில் இருக்கக்கூடிய குரு இருப்பார். அண்ட் ஏழில் வந்து சந்திரனும் புதனும் இருக்கார். ஸோ இந்த சந்திரன் புதன் காம்பினேஷன்லேயே மனசில் நிறைய கோபங்கள் இல்லை சந்தேகங்கள், சந்தேகம்தான் மெயின். இந்த சந்திரன் புதன் சேர்ந்திருந்தாலே ஒரு மாதிரியான ஒரு மைண்ட் வந்து நமக்கு வித்தியாசமாக ஒர்க் ஆகும். கவிஞர்களுக்கெல்லாம் சந்திரன் புதன் காம்பினேஷன் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு ரேர் இமேஜினேஷன் இருக்கும். இது உங்களுக்கு ஏழில் இருக்குது. ஸோ கணவன் மனைவி உறவுக்குள்ளே ஏதாவது சண்டைகளோ சந்தேகங்களோ சச்சரவுகளோ இதை மாதிரியெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளுடைய குடும்பக்காரக்கன் புதன் சந்திரனுடன் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே குழப்பங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்கள் இன்னைக்கு வந்து பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யுங்க. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே மனசுல சின்ன சின்ன ஒரு மாதிரியான ஒரு பய உணர்வு இருக்கும். ஏன்னா ராசிநாதன் புதன் சந்திரனோட சேர்ந்திருக்கார் இல்லையா, சந்திரன் நீச்சமாக இருக்கார், அதுவும் ஆறாம் இடத்துல வேற இருக்கார். ஒரு சிலருக்கு அலர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதனால ஃபுட்டில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் இந்த சந்திரன் புதன் வந்து சில நேரத்தில் நமக்கு மனசை வந்து கஷ்டப்படுத்தும். அதனால் உங்கள் பிள்ளைகளோட சண்டை போடலாம், கணவனோட சண்டை போடலாம். அதனால் மன ரீதியான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. சந்திரன் புதன் காம்பினேஷன் ஆறாம் இடத்துல நமக்கு இதுக்கு யார் தீர்வு? மகாவிஷ்ணு தான். விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்க. அரிசியும் வெல்லமும் கோயிலுக்கு தானமாக கொடுங்க.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்னைக்கு நமக்கு நீச்சம் பெற்றிருக்கிறார். ஸோ இந்த நீச்சமாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து புதனோடு சேர்ந்திருக்கிறதுனால சில மன ரீதியான பிரச்சனைகள், இல்லை ஒரு வித பய உணர்வு, இல்லை நரம்பு சம்பந்தப்பட்ட தளர்ச்சி, மைக்ரேன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அதிகமாகிறது, இப்படியெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வர வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி சனி மகா பிரதோஷத்தில் சிவபெருமான் ஆலயமும் அங்கே சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை நந்தியின் கொம்புகளுக்கு இடையே நம்ம சென்று தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு. அரிசி அல்லது அரிசி மாவு தானமாக கொடுக்கவும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நல்ல செய்திகள் இன்றைய நாளில் நீங்கள் கேட்கலாம். பிள்ளைகளால் இருக்கக்கூடிய மனக்குறைகளும் தீரும். இன்றைக்கி உங்களுக்கு ஏதாவது பரிசு பொருள் எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நியூ இயர் வேறு வருது. அண்ட் நமக்கு ஒரு கிறிஸ்மஸ் முடிஞ்சு நியூ இயர்க்காக இந்த லாஸ்ட் வீக் வந்து ஜென்ரலாக நமக்கு எதிர்பாராத கிஃப்ட்ஸு, இல்லை வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய கெஸ்ட்டு, ஸோ இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு பரிசு பொருள் இன்னைக்கு கிடைக்கும் பொழுது நமக்கு எதிர்பாராத வர அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸ் எல்லாமே அந்த நாளை நமக்கு ஹாப்பியாக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ஒரு சிலருக்கு ட்ராவல் நிறையா இருக்கும். அண்டு நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ராவலில் நம்ம பார்க்கும் பொழுது, வெளி இடத்துக்கு போகும் பொழுது மன ரீதியாக நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது, ஒரு புதிய இடங்கள், புதிய மனிதர்கள், இது எல்லாமே நமக்கு மனசுக்கு ஆறுதலை கொடுக்கும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இன்று காலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் உதவி உண்டு. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாக முடிவடையும். சனி மகா பிரதோஷத்தில் இன்றைய நாளில் நீங்கள் நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்ப சிறப்பு. நல்ல ஒரு மன அமைதியான நாளாக இருக்கும். பண ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் மாறும். இன்றைய நாளில் நீங்கள் காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகருக்கு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், சந்திரன் புதன் ராசியிலேயே இருக்கிறாரு. ஏழாம் இடத்தில் குரு பகவான். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். இன்னைக்கு சந்திரன் புதனோடு இருக்கும் பொழுது மன ரீதியாக கிளேசங்களும் மனதில் சின்ன குழப்பங்களும் உங்களுக்கு வரலாம். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாக முடிவடையும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இன்று தீரும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக அமைகிறது. புதிய மனிதர்களின் சந்திப்பு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களை தரும். தொழிலில் நல்ல லாபங்களும் புதிய முயற்சிகளும் வெற்றி அடையும். வேலை வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சனி மகா பிரதோஷத்தில் இன்று நீங்கள் சிவபெருமான் ஆலய வழிபாடுகளும் மற்றும் ஆஞ்சநேயருக்கும் தீபம் ஏற்றலாம்.
மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் திருப்தியாக முடியும். வீடு வாங்குவது, விற்பது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடைகிறது. இந்த சனி மகா பிரதோஷத்தில் நீங்கள் சிவபெருமான் ஆலய வழிபாடும் சிவனுக்கு வில்வர்ச்சனை செய்வதும் மிகவும் சிறப்பு. கும்பராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷமும் மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர இன்றைய நாளில் மாலை நேரத்தில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் முடிவடையும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு பெரிய மனிதர்களின் நட்பும் அல்லது அரசியல் தலைவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். இன்று சனிமகா பிரதோஷத்தில் நீங்கள் சிவபெருமானையும் மற்றும் நரசிம்ம பெருமானையும் வணங்கி பானகம் நைவேத்தியம் செய்யலாம். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் மனதிற்கு திருப்தியாகவே முடிவடையும். இன்று நீங்கள் காலை வேளையில் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக நல்ல செய்தியை கேட்பீர்கள். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வழக்குகள் விசாரணைகளும் உங்களுக்கு சாதகமாக மாறும். இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மாலை வேளையில் சிவபெருமான் வழிபாடும் பிரதோஷ காலத்தில் உங்களுக்கு சிறப்பு பலனை தரும். பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் குரு பெயர்ச்சி எந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த குரு பெயர்ச்சியானது திருக்கணித முறைப்படி வந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி நமக்கு குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து மாறுகிறார். ஸோ இந்த பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த மே மாதமே ஒரு இரண்டு மூன்று நாட்கள் இடைவெளியிலேயே நமக்கு ராகு கேது பெயர்ச்சியுமே வந்து வந்துடுது. ஸோ சனி பகவான் வந்து நமக்கு மார்ச் மாதம் ஆகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பது நமக்கு சனி பெயர்ச்சி வருது. ஸோ இந்த சனி பகவானும் ராகுவும் ஒரு இரண்டு மாத காலம் அவங்க வந்து மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ எந்த ராசிக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க இந்த குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கள். ஏன்னா உங்களுக்கு ஜென்மத்தில் வந்து குரு வரார். அண்ட் புனர்பூச நட்சத்திரத்துக்கெல்லாம் குரு வந்து சத்ரு, மிதுனத்துக்கே குரு சத்ரு தான். இதில் சாதகமாக இருக்கிறது வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு ஏழாம் பார்வையாக இருக்கும். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வருது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதில் வருது. இதில் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு. அண்டு ஒன்பதாம் பார்வையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு, கேது, சனி எல்லாமே சாதகமாக வராங்க. அதனால் next year two thousand twenty five துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் எல்லாமே வந்து சாதகமாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியவங்க விருச்சிக ராசிக்காரர்கள். அவங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் வருகிறார். அதே மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு விரயத்தில் வராரு பன்னெண்டாம் இடத்துல. ஸோ சிம்மத்துக்கு லாபத்தில் வராரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கன்னிராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல வரார். ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல குரு வர்றது கொஞ்சம் வேலை விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும். மற்றபடி மற்ற ராசிக்காரர்களுக்கு பெரிதளவில் எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. அண்டு சின்ன பரிகாரம் குருவுக்கு வந்து எல்லாருமே செய்யக்கூடியது, வியாழக்கிழமை கார்த்தால ஆறுலேருந்து ஏழு குரு ஹோரை. இந்த குரு ஹோரையில் நீங்கள் வந்து வீட்டிலையே மூணு விளக்கேற்றி குருவுக்கான ஸ்லோகம் சொல்லலாம். இல்லை உங்களுடைய ஆத்மார்த்தமான குரு, நீங்கள் வந்து மகா பெரியவா உங்களுக்கு குருவாக இருந்தால் அவரை நினச்சி விளக்கேற்றலாம். தேசிகர் உங்களுக்கு குருவாக இருந்தார், அவரை ஆச்சாரியனுக்கு நீங்கள் செய்யலாம். அண்டு மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி, ஷிரடியில் இருக்கக்கூடிய சாய்பாபா, எல்லாருமே அவங்க வந்து குரு தான். ஸோ நம்மளை யார் கைட் பண்ணுறாங்களோ அவங்கள Thursday morning six to seven அவங்கள நினச்சி மூணு விளக்கேற்றுங்க. குருவுக்கு இதை விட பரிகாரம் எதுவும் வேறு தேவையில்லை. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.